நம்ம பிள்ளைய காலையில எழுந்திரிச்சு கறிக்கு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. அடே எவ்வளோ மீன் பிடிச்சிருக்க?
என்ன தேர் வெட்டினான்னு போட்டு
உங்களுக்கு பிடிக்கலையே தலைவரை?
வர்றேன் பாருங்க. உள்ள இதுக்குள்ள
மீன் மேலே தெரிஞ்சு நேற்று, இன்னைக்கு மீனையே காணு.
ஏன் தெரியல, உள்ள இருக்கு, கீழே கிடக்கு.
உங்களுக்கு மீன் அடிச்சிருக்கு. மீன் அழிக்கிறியா பிராணி?
ஆமா
ஏ ஓரா பிடிச்சாப்புல. ஐயோ இங்கே இருக்கு ஓரா. ஏ கையில் ஊற்றிடாம தலைவரே, விஷம். ஏ வீடியோ எடுத்துருங்க. இருக்கு நண்பர்களே, இங்கே பாருங்க நம்ம ஊர் ஓரா எவ்வளோ பெருசாக இருங்க, அரை கிலோ இருக்கும் போலங்க. போட்டுச்சுன்னா சரியான விஷம், குத்துச்சுன்னா கடுமையான கடுக்கும். ஒரு சில பேருக்கு நெஞ்சு வலியோட வரக்கு வாய்ப்பு உண்டு. சரியான விஷம் உள்ள மீனுங்க. ஆனால் சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கு. நேத்தா வேணா வந்து சமைக்கணும். உள்ளெல்லாம் அழகாக வெட்டிட்டு சமைச்சா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. உள்ளே பிடிச்சி பிடிக்கல ஏன்னா நைஸாக தட்டி விடுங்க.
ஆமா
க்ளவுஸ் மாட்டலையா? க்ளவுஸ் மாட்டா பிடிக்கிற நினைக்கிய.
ஆமா, அது
அடே அடே ஒரு வாய் தட்டி விட்றா, குத்தி கிடக்காம வயசான ஆள் வேறு, சோழி முடிஞ்சிடாமடா. பார்த்து மின்சு க்ளவுஸ் மாட்டடியாடா. அடே க்ளவுஸ் மாட்டு. டேய் டொங்கரி குப்பா, எவ்வளோ திண்ணிக்காம இருக்காம பற்றிலாங்க. என்னதான் கணத்துல இருந்தாலும் இந்த மாதிரி இப்போ விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஆனால் என் தம்பிட்ட எவ்வளோ கெட்ட வழக்கம் தெரியுமா? நான் எந்த விஷயம் சொன்னாலும் அதுக்கு எதிர்மறையாக தான் செய்வான். இந்த முகத்தை பார்த்துங்க, நான் எந்த விஷயம் செஞ்சாலும் எதிர்மறையாக பண்ணுறவன் தான் வந்து. எத்தனை ஏற்கனவே என்னென்ன மீன் பிடிச்சி போகிறேன்.
ஏற்கனவே
ஏற்கனவே 2 ஓரா கிடக்கல, மொத்தம் 3 ஓராவா?
ஆமா,
இந்த 3 ஓராவே நம்ம குழம்புக்கு பொரியலுக்கு முடிஞ்சு 5 இருக்கு சரியா வந்துருமானே.
ஒன்று குடிக்கும்
பத்தாக்கு உள்ளந்தா அந்த மீன் ஒரு வெள்ளை மீன் கிடக்கு இருக்கு.
உள்ள ஒண்ணு
உள்ள ஒன்று.
என்னென்ன மீன் கிடக்குதுல? பிடிக்கிறா பிடி பிடி லைவ் அப்படியே காட்டும். யார் மேலே 2 பேரில் யார் மேலே பிடிக்கான்னு பார்ப்போம். நான் அப்படியே இங்கிட்டு இருந்து வீடியோ எடுக்கு.
இவ்வளவு என்ன உங்க தம்பி அப்படி நினைச்சிய
எல்லாம் லீவ் பிடிச்சதானே? என்ன பிடிச்சது?
நான் பிடிக்கல அண்ணன், நான் ஒன்னே ஒன்று தான் பிடிச்சேன்.
உனக்கே போட்டி விட்றாப்புல. என் தம்பி எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளோ திறமையான ஆளு, தூண்டி தொழிலில் பெரிய ஆளு. யார்த்த செல்லுக்கில் விழுந்துறவன் அப்படி இதில் லொக்கேஷன் பார்த்துக்கிறேன்ப்பா வீடியோ எடுக்கிறதுக்கு. கமான், ரெண்டு பேரில் யாரும் முதல்ல பிடிக்காது பார்ப்போம். கீழே எப்படி கிடக்காமட்டா ஓரா? ஆ கீழே தானே இழக்கிறாப்புல.
தெரியல, கீழே தான் கடை, கீழே கண்டு தான் கடை கீழே இறங்கி.
ஆமாம், ஓரா கல்லுக்குள்ள நிற்கிறா. கீழே ஓடி பெரிய ஓரா இருக்கலையா? வீட்டில் இந்த ஓரா வரும். பிடிக்கப்போம் தலைவரே.
அடிக்கல.
கவனம் கவனம் கவனம். சின்ன பையில நீங்கள் எப்படியா ஜெயிச்சிடணும். பூச்சி பண்ணி முறைச்சி முறைச்சி பார்க்காம இருங்க. இவன் எப்படியா நீங்கள் ஜெயிச்சிடணும். யாரும் பார்ப்போமே முதல்ல பிடிக்கிறது. லைவை பிடிச்சி காட்டுங்க. கடிச்சு போயிட்டு வரல பரவாயில்ல.
நிலத்துக்கு விடணும், நிலத்துக்கு விடணும், கீழே வரைக்கும் விடணும். அப்போ தானே ஓர பிடிக்கும்.
கீழே தான் இருக்கு, ஒரு அளவு தான் இருக்கு.
அது வெள்ளை மீன் நல்லா பிடிக்கும் போது அதுவும் பிடிக்க மாட்டேங்குது. வீடியோ எடுத்த உடனே இப்படி தப்பா பிடிக்காம போயிடுது. தூக்குங்க பார்ப்போம். கடிக்கல,
அடிக்குன்னா ஏறல அடியில.
அடியேறலையா? பிராணினுக்கு ஒரு மீன் கடிச்சிட்டு எப்படி செய்வல?
போற.
ஏ பிராணில சிக்கிட்டு. இந்த போட்டியில் ஜெயித்தவர் பிராணில் நல்லன். அது வெள்ளை மீன் இங்கே வருங்க. இந்த வாரம் காட்டு காட்டு. ஏ பூச்சி மாடி பாத்தியாடா, அனுபவம் ஜோசிச்சுட்டு ஏ பிராணில் வெற்றி பெற்று விட்டார். பூச்சி பாண்டி உன் முகத்தை காட்டு. பாவம் தம்பி, என்ன இருந்தாலும் அனுபவம் ஜோதிச்சுட்டுங்க. ஓகே, ஆல் the best. நீ இவன் ஒன்று பிடிச்சிட்டான் போல, தட்டி போயிட்ட வருதா, தட்டி போயிட்ட. அவரும் அதே மீன் தான் பிடிச்சிக்க தம்பி. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஓட்டி போட்டு எப்படியோ அவ பிடிச்ச அடுத்த செகண்டு தம்பி மீன் பிடிச்சிட்டான். அண்ணன் இப்போ பிடிச்ச இந்த மீன் தம்பி கடிக்காம சாப்பிட சூப்பராக இருக்கும். பொறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணிக்கிங்க. பாய்.